ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் போல் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக தேங்காய் துருவல் கூட ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். இதோட மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு நாலஞ்சு போல் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்தா இது கூட ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டே சேர்த்து அரைச்சிருக்கணும். நான் ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேங்கிறனால தான் இப்போ சேர்த்து அரைச்சிக்கிறேன். சரிங்களா? எல்லாத்தையும் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இல்லை கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுரு. அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுறேன். இதோட ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம கேபேஜ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கோஸ் வெட்டி வச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட கால் கிலோ இருந்தது. கோஸ் வந்து நல்லா பொடியாக நறுக்க வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் நறுக்கிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கேபேஜ் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கர் மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல கம கம வாசனை, அதாவது சிக்கன் குழம்பு வாசனையிலே முட்டைகோஸ் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.